வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. நாடாளுமன்ற குளிர்கால கூட்டத்தொடர் ரணகளம் ஆக போகுது. ரணகளம் ஆகணும் அப்படின்னா என்ன நடக்கணும்? எப்படி ரணகளம் தான்? இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா இருபத்தி ஐந்தாம் தேதி நடக்குது, இருபத்தி மூணாம் தேதி தான் மகாராஷ்டிரா ஜார்க்கண்டுக்கான முடிவு வருது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் ஏற்கனவே போன தடவையே பார்த்தீங்கன்னா நாடாளுமன்றம் ரணகளமாச்சு, உங்களுக்கு தெரியும். rahulgandhi பேசிய பேச்சு, அதனை தொடர்ந்து எத்தனை தடவை இடம் வரிச்சாங்க, பயங்கரமான வைரலாச்சு. modi யை வச்சுக்கிட்டே நீங்கள் கடவுளின் அவதாரம்ங்கிறீங்கன்னு சொல்லிட்டு வச்சு செஞ்சாருங்கிற ரேஞ்சுக்கு போயிடுச்சு, ஸ்கோர் பண்ணிட்டார். அப்போ இப்போ மறுபடியும் பிரியங்கா வேற உள்ளே வர போகிறாங்க வயநாட்டில் ஜெயிச்சு. அப்போ பிரியங்கா உள்ளே வரும்போது ஒருத்தரையே தாங்க முடியல, ரெண்டு பேர். அதுவும் இல்லாமல் இஷ்யூ பய பெரிய இஷ்யூலாம் ஆகுது. அப்போ bjp க்கு நிறைய தலைவலிகள் இருக்குது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா இன்னைக்கு bjp வரக்கூடிய குளிர்கால கூட்டத்தொடரில் ரெண்டு மூணு விஷயம். இப்போ வக்பு வாரிய பில் கூட்டம் நடந்துட்டு இருக்கும்போதே கண்ணாடி கிளாஸ்லாம் கீழே விழுந்து அது போன தடவை கூட்டமே நடக்காம போச்சு. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் மகாராஷ்டிரா ஜார்க்கண்ட் இந்த ரெண்டு தேர்தல் bjp க்கு ரொம்ப முக்கியம், congress க்கு முக்கியம். ஏற்கனவே ஹரியானாவில் bjp, காஷ்மீரில் இந்தியா கூட்டணி ஒன்றுக்கு ஒன்று சமமாக இருக்காங்க. இப்போ மகாராஷ்டிராவிலையும் உங்களுக்கு ஜார்க்கண்ட்லேயும் இன்னைக்கு congress ஜெயிச்சதுன்னா bjp க்கு ஒரு பெரிய பின்னடைவாக போயிடும். ஏன்? ஏற்கனவே ரொம்ப நம்பிட்டு இருக்கிறது என்ன? ஒரே நாடு ஒரே தேர்தல், ராம்நாத் கோவிந்த் தலைமையில் குழுலாம் போட்டு சூப்பரானது. அதாவது இப்போ சட்டமன்றம் பாராளுமன்றம் ஒரே தேர்தல். ஏன்னா நடுவில் பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்தியா ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஒரு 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 வருஷத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு பத்து இடத்துலையாவது தேர்தல் நடக்குது. இதனால் வந்து அரசாங்க செலவு ஆகுது, அ அரசியல் கட்சியும் நிறைய பேர்ட்ட நன்கொடை வாங்கி அதுவும் செலவாகுது, நிறைய செலவினங்கள் இருக்குது, அட்மினிஸ்ட்ரேஷனில் கவனம் செலுத்த முடியல தேர்தல் ஆணையம். அதனால் வந்து இதை வந்து கட்டுப்படுத்தணும் அப்படிங்கிறது bjp யோட எண்ணம். அதாவது எப்படின்னா ஒரே நாடு ஒரே தேர்தல் இருக்கு. ஏன்னா ஒரு தடவை நீங்கள் modi க்கு ஓட்டு போட்டீங்கன்னா அடுத்து நீங்கள் கேட்கவே முடியாது அஞ்சு வருஷத்துக்கு. அப்படி ஒரு ஐடியா அவர் நினைக்கிறார், அடுத்து நம்ம தான் வருவோன்ட்டு. சரி, அப்படி பண்ணுறது பண்ணால் இப்போ மகாராஷ்டிரா ஜார்க்கண்டு, இப்போ நடந்த ஹரியானா, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே நடந்தது தேர்தல் நம்ம காஷ்மீர், இதுக்கெல்லாம் மறுபடியும் தேர்தல் வைக்க வைக்க போகிறாங்களா அப்படிங்கிறது தெரியல. ஒன்று. ரெண்டாவது, இப்போ சாதாரணமாக பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு அரசியல் ஒரு ஒரு எலெக்ஷன் அப்படின்னா மக்களுக்கான திருவிழா, திருவிழா தான். திருவிழாவோட சூப்பர் திருவிழா. ஆயிரம் ரெண்டாயிரம் மூவாயிரம் நாலாயிரம் ரேஞ்சில் போயிட்டு இருக்குது. மக்களுக்கு ஏகப்பட்ட காசு கிடைக்குது. அதை வந்து உண்மையிலேயே மக்களுக்கு காசு கிடைச்சா நல்லது தான் நம்மை பொறுத்த வரைக்கும். ஏதோ ஒரு விதத்தில் மக்களுக்கு காசு கொடுங்க. அப்போ அடிக்கடி தேர்தல் நடக்கிறதுனால ஜனநாயகத்துக்கு உண்மையிலேயே நல்லது. மக்கள் சந்தோஷமா இருப்பாங்க, திருவிழா மாதிரி இருப்பாங்க. அரசியல்வாதிகளுக்கு திண்டாட்டம், மக்களுக்கு கொண்டாட்டம். இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா தவறு செய்த அரசியல்வாதிகளுக்கு திண்டாட்டம்.
இன்னொரு க எதிர்கட்சி வரதுக்கான வாய்ப்பு இருக்குது, நல்லா பண்ணுறவங்க ஆயிரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ ராம்நாத் கோவிந்த் யார்? உண்மையிலேயே ராம்நாத் கோவிந்த் யாருங்க? அவர் bjp சொன்னால் எதை வேணால் கேட்பார். அவர் வந்து ஜனாதிபதியாக இருக்கும்போது அவனை அவமானப்படுத்தும் போது கூட அந்த பதவியில் இருக்காருன்னா அவரை பற்றி நம்ம என்ன பேசுறது? இன்னும் bjp க்கு முட்டு கொடுத்துட்டு இருக்கக்கூடிய நிலைய வித்வான்னே சொல்லிக்கலாம். bjp யோட நிலைய வித்வான் அவர் ஒருத்தர் இருக்கார், அவர் வச்சு பண்ணுறாங்க. இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் மறுபடியும் சொல்கிறோம், நம்ம வந்து ஜனாதிபதி அப்படிங்கிற அந்த போஸ்ட்டை மதிக்கிறோம். ஆனால் அதில் இருக்கக்கூடியவர்கள் செய்கிற செயல்பாடு நம்மளால் ஏற்றுக்கொள்ள முடியாது. ராம்நாத் கோவிந்தை இன்னும் உயர்வாக காட்டியிருக்க வேண்டும் bjp காட்டலங்கிறத நம்ம வருத்தம். அவர் மேலே தனிப்பட்ட முறையில் நமக்கு கோவம் இல்லை. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் ரெண்டாவது விஷயம் என்ன? ஒரே நாடு ஒரே தேர்தல் முடிஞ்ச உடனே அவங்க லோக்கல் பாடிக்கெல்லாம் தேர்தல் நடத்தணும். இதான் அவங்களுடைய ப்ரொபோசல். இது இப்போ வரப்போகுது ஃபர்ஸ்ட். ரெண்டாவது மிக மிக முக்கிய வக்பு வாரிய மசோதா. modi வந்து யானை பலத்தோடு இருக்காரு, அடுத்து பாருங்க மெஜாரிட்டி இல்லைன்னு நீங்க சொல்றீங்க, ஆனா அடுத்து வந்தோடனே பாருங்க அதே நிர்மலா சீதாராமன், அதே ஜெய்சங்கர், அதே amitsha, இப்படி ராஜ்நாத் சிங், இப்படி அவர் யார் யார் அவருக்கு வேணுமோ எல்லாத்தையும் போட்டாருங்க. இது modi பாயிண்ட் த்ரீ பாயிண்ட் ஜீரோங்க. இது எப்படி நீங்க கூட்டணி ஆட்சின்னு சொல்லுவீங்க? modi இன்னும் வலிமையாக இருக்கிறார் அப்படின்னு சொல்றவங்களும் இருக்காங்க. இப்ப அவங்க மத்தியில என்னங்க, வக்பு வாரிய பில்லுக்கு இந்த மாதிரி கோட்டை விட்டுட்டீங்க, வக்பு வாரிய பில்லை நாடாளுமன்ற கூட்டுக்குழுவில் விவாதிக்கணும்னு சொல்லிட்டு சொன்னது யாரு? உங்க கூட்டணியில் இருக்கக்கூடிய தெலுங்கு தேசத்துடைய அமைச்சர் ராம்மோகன், விமானத்துறை அமைச்சர். அவருக்கே ஒன்றும் முடியல. ஏன்னா ஜெகன்மோகனும் எதுக்குறார். நீங்களும் எதுக்காம விட்டீங்கன்னா முஸ்லீம் ஓட்டு போயிடும் ஆந்திராவில், எதுக்குறீங்க? அப்போ நாடாளுமன்ற கூட்டுக்குழுவில் போட்டு என்னாச்சு? நாடாளுமன்ற கூட்டுக்குழுவில் போய் அந்த மீட்டிங்கே சண்டையில் முடிஞ்சு. இப்போ அது மசோதா ஆக்கணும், அதை நீங்கள் கொண்டு வர ட்ரை பண்ணுவீங்க. ரெண்டு. மூணாவது முக்கியமான பிரச்சனை, இன்னைக்கு இருக்கக்கூடிய bjp அரசாங்கம். bjp அரசாங்கம் என்ன நினைக்குது? எல்லாத்தையும் தாண்டி பொது சிவில் சட்டம், எல்லாருக்கும் ஒரே சிவில் சட்டம். அது இந்த பொது சிவில் சட்டத்தை இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலைமையில் இன்னைக்கு உங்களுடைய கூட்டணி கட்சிகளான இப்போ நம்ம வந்து நிதிஷ்குமார் ஆகட்டும், இன்னைக்கு இருக்கக்கூடிய நம்ம நாயுடு ஆகட்டும், இவர்களுக்கெல்லாம் உடன்பாடா? ஏன்னா அடுத்த வருஷம் மாதிரி பீகார் தேர்தல் வருது. இந்த பொது சிவில் சட்டத்தை எப்போ அவங்க யூஸ் பண்ணுவாங்க? அதாவது எப்போ அவங்க bjp க்கு ஒரு லைன் கிடைக்கும்னா மகாராஷ்டிரா, ஜார்க்கண்டை சூப்பராக ஜெயிக்கணும், ஜெயிச்சா பண்ணுவாங்க. ஆனால் இப்போ அது நடக்க சாத்தியமா? இது ஒரு விஷயம். இன்னொன்று மிக மிக குறிப்பிடத்தக்க விஷயம், இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலைமையில் ஆர்டிகல் த்ரீ செவன்ட்டி. ஏன் நான் நான் உயிருள்ள வரைக்கும் ஆர்டிகல் த்ரீ செவன்ட்டியை வந்து யூஸ் பண்ண முடியாது, அதை எடுக்க முடியாது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நிறைய விஷயம் சொன்னார். இப்போ அதெல்லாம் இன்னைக்கு பெரிய பிரச்சனையாகும். இது வந்து bjp க்கு ஒரு பெரிய சிக்கலை ஏற்படுத்தும், இதில் மாற்று கருத்தே இல்லை. அப்போ ஒருவேளை congress ஜெயிச்சா இதை ஒன்றுமே நீங்கள் பண்ண முடியாது. அடி சூப்பர் அடித்தடி சரியான அடித்தடியாக இருக்கும், உள்ள ரணகலம் ஆயிரும்னே சொல்லலாம். ஏன்னா அங்கே உத்தவ் தாக்கரே மட்டும் சிஎம் ஆயிட்டாருன்னா அவர் உங்களை பார்க்க வந்தாருன்னா உங்களை எப்படி ட்ரீட் பண்ணுவார்? முதல்ல பார்க்க வராரா இல்லைன்னே தெரியல. எப்படி சந்திரசேகர் ராவ் நீங்கள் வரும்போது ஹைதராபாத்லாம் வெளியூர் போயிட்டாரோ அந்த மாதிரி பண்ணாலும் பண்ணுவார் உத்தவ் தாக்கரே. ஏன்னா அவர் சரியான மோதல். இல்லைன்னா உங்களை பார்த்துட்டு வந்துட்டுக்கு அப்புறம் modi யை பார்த்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு என்ன வேணால் பேசலாம். அவர் ஒரு மாதிரி ஒரு மாதிரியான ஆளுங்க அவங்கெல்லாம். அதனால் உங்களை எப்படி டீல் பண்ணுவாங்கன்னு தெரியல.
அப்போ இன்னும் ரெண்டு மாநிலத்தில் மட்டும் நீங்கள் தோத்துட்டீங்கன்னா இப்போ வரக்கூடிய எல்லா தகவலும் மகாராஷ்டிராவில் நீங்கள் தோத்துருவீங்கன்னு தான் வருது. ரெண்டில் கண்டிப்பாக நீங்கள் தோக்குறீங்க. அப்போ தோக்கும் போது உள்ளுக்குள்ளே பெரிய விஷயங்கள் உள்ளே ஓடும், அதை உங்களால் சமாளிக்க முடியாது. இப்போ என்ன பண்ணுறீங்க, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நம்ம நாடாளுமன்றத்தில் எப்படி சுமூகமாக நடத்துவது அப்படிங்கிற பேரில் கூட்டணி கட்சிகள் நடத்துனாங்க. மஞ்சி வந்தார் பீகார் மத்திய அமைச்சர், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சிராக் பாஸ்வான் மத்திய அமைச்சர், அதுக்கப்புறம் ஜெயந்த் சௌத்ரி, இவங்கெல்லாம் வந்தாங்க. ஆனால் ரொம்ப ரெண்டு பிரதான கட்சிகள் வரல. யார்? ஒன்று நாயுடும் வரல, நிதிஷும் வரல. என்னங்க அவங்க தான் உங்களோட தோளோட தோள் நிற்பாங்கன்னு பார்த்தா ஏன் ரெண்டு பேர் வரல? ஏன்னா நீங்கள் நாயுடுக்கு இது வரைக்கும் ஃபண்டு கொடுக்கல. லட்டு மேட்டரில் அவர் பெருசாக எதுவும் எதிர்பார்த்தாரு, நீங்கள் அவருக்கு ஆதரவாக குரல் கொடுக்கல, அவருக்கு ரொம்ப சோர்ந்து போயிட்டார். நிதிஷ்குமார் அவர் கழுவுற மீனில் நழுவுற மீனாக இருக்கார், இன்னும் அவர் எதுவும் முடிவெடுக்கல. ஏன்னா ஜார்க்கண்டில் அவர் கேட்டது அஞ்சு சீட்டு, நீங்கள் கொடுத்தது ஒரு சீட்டு. அவர் ரொம்ப கோபத்தில் இருக்கார். அப்போ நிதிஷ்குமாரும் கோபத்தில் இருக்கார், இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நாயுடுவும் கோபத்தில் இருக்கார். எல்லாம் எப்படா எப்படான்னு பார்த்துட்டு இருக்காங்க. அவங்களுக்கு என்ன, modi எதிர்த்து ஒன்றும் பண்ண முடியாது. modi ஒரு ஆல்டர்னேட்டிவ் என்ன? ஒருவேளை ரெண்டு ஸ்டேட்ல தோத்தா bjp லேயே பிரச்சனை வரும், ஆர்எஸ்எஸ்ல பிரச்சனை வரும். நூற்றாண்டு ஆர்எஸ்எஸ் கொண்டாடி கொண்டிருக்கிற நேரத்தில் மும்பை கைவிட்டு போயிடுச்சே, நாக்பூர்ல தோத்துட்டோமே அப்படிங்கும்போது ஆர்எஸ்எஸ் இன்னும் வேகமாக எழும்பும். தம்பி உனக்கு வயசாயிடுச்சே, நீங்கள் அடுத்த ஆளை கொண்டு வரோம், யோகியை கொண்டு வரோம்னு கூட சொல்லுவார்கள். அப்போ modi க்கு ஒரு இக்கட்டான சூழ்நிலை வரும் சொந்த கட்சியிலேயே. சொந்த கட்சியில இக்கட்டான சூழ்நிலை வந்தாதான் அப்பதான் வேலையை கா காட்ட ஆரம்பிப்பார் யாரு? நம்மளுடைய நிதிஷ்குமார். அதுவும் இல்லாமல் மிக மிக முக்கியமான விஷயம், இந்த ஹர்தீப் சிங் நிராஜ், அவர் யாருன்னா உங்களுக்கு காலிஸ்தான் தீவிரவாதி, இப்போ சுட்டு கொன்னுட்டாங்க கனடாவில். அதில் வந்து சார்ஜ் ஷீட்டில் amitsha பேர் இருக்கு. இரு நாட்டு உறவுகளும் இன்னைக்கு ரொம்ப மோசமான நிலைமையில் இருக்கு. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் அந்த கொலையை பற்றிய விஷயங்கள் இன்னைக்கு பெரிய அளவுக்கு congress எழுப்பும். நல்லா, அதாவது என்னன்னா, ஏற்கனவே தெற்காசிய நாடுகளில் நம்மளுடைய உறவு சரியில்லை. நம்ம ஏற்கனவே ஃபண்டு கொடுத்த இலங்கை அதுவும் நமக்கு சரியில்லை. பாகிஸ்தான் கூட எப்போ பார்த்தாலும் சண்டை. இன்னும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சீனாவோட சொல்லவே வேணாம், எல்லை தகராறு நிறைய இருக்குது பிரச்சனை. இப்போ கனடாவையும் பகைச்சிட்டீங்க. கட கனடா இவ்வளவு நாளாக நட்புறவாக இருந்தது, இப்போ உங்கள் மேலே பொருளாதார தடை விதிக்கிற அளவுக்கு அவங்க ஆயிட்டாங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலை இவ்வளோ விஷயங்கள் நீங்கள் நாடாளுமன்றத்தில் பிரச்சனை கிளப்பும். போன தடவை நாடாளுமன்றத்தில் மறுபடியும் சொல்கிறோம், போன தடவை நாடாளுமன்றத்தில் rahulgandhi மட்டும் அந்த பேச்சு பெரிய அளவுக்கு வைரலாச்சு. இப்போ பிரியங்கா காந்தி உள்ளே போகிறாங்க. பிரியங்கா காந்தி நீங்கள் மகளிருக்கான இடஒதுக்கீடுலேருந்து பெண்களுக்கான கொடுமையிலிருந்து மணிப்பூரில் மீண்டும் வன்முறை ஆரம்பிச்சிருச்சு, அதை பற்றி பேசுவாங்க. அத்தராசை பற்றி பேசுவாங்க. நீங்கள் என்னென்ன கொடுமைகள் பண்ணுங்கிறத பேசியிருப்பாங்க. காஷ்மீரில் முந்நூற்றி எழுபது சட்டப்பிரிவு பண்ணதுக்கப்புறம் முப்பத்தஞ்சு நாளில் பதினோரு அட்டாக். சுதந்திர இந்தியாவில் முப்பத்தஞ்சு நாளில் பதினோரு அட்டாக் வரல.
இப்போ bjp என்ன சொல்லும்? ஆமாங்க பாருங்க, கவர்மெண்ட் உமர் அப்துல்லா ஃபார்ம் பண்ணதுக்கு அப்புறம் கூட வன்முறை குறையவில்லை. அதான் உமர் சொல்றாரு, திட்டமிட்டு ஆட்சியை கலைக்கிறதுக்கான வேலையில் ஈடுபட்டு இருக்காங்கிறார். நம்ம தொடர்ந்து சொல்றோம், உமர் அப்துல்லாவுக்கு உண்மையிலேயே நம்ம என்ன சொல்றது, அவங்க அப்பா அவங்க தாத்தாலாம் எவ்வளவு பெரிய ஆள், அவருடைய பேரன் ஏன் வந்து இந்த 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 முதலமைச்சருக்கு போஸ்ட்டுக்கு வேல்யூவே இல்லைங்க, கவுன்சிலருக்கான அதிகாரம் கூட இல்லை, ஆனால் தொங்கிட்டு இருக்காரு அவர். எல்லாரும் சம்பாதிக்க போறாங்க, பேர் கட்டு போய் அடுத்து வரவே மாட்டார். வேற என்ன நம்ம சொல்றது? முந்நூற்றி எழுபது சட்டப்பிரிவு நீக்குங்க, அப்போதாங்க நான் பதவியே இருப்பேன், இல்லை பதவியே வேணாங்க, நான் ஜெயிச்சுட்டு பதவி வேணான்னு சொல்கிறேங்கன்னு வெளியில் வரணுங்க அவர். அப்போதானங்க மக்கள்கிட்ட முந்நூற்றி எழுபது சட்டப்பிரிவு ரெண்டு மாதத்துல எங்களுக்கு கொடுங்க, இல்லைன்னா எங்களுக்கு பதவி வேணாம், நீயே வச்சுக்கடா modi ன்னு சொல்லிடணும். வேற என்ன பண்ண முடியும்? இதை ஏன் இதை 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 ஏன் சொல்ல மறுக்கிறாரு? அப்போ என்னன்னா எல்லாத்துக்கும் அந்த அதிகார போதை. நம்ம இந்தியா கூட்டணியில் இருக்காங்கிறதுக்காக உமர் அப்துல்லாக்கெல்லாம் சப்போர்ட் பண்ண முடியாது, அவர் பண்ணுறது தப்பு தான். முந்நூற்றி எழுபது சட்டப்பிரிவு நீக்காமல் எதுக்கு நீங்கள் அதை ஒட்டிட்டு இருக்கீங்க அந்த பதவிக்கு? அப்போ மகாராஷ்டிரா ஜார்க்கண்டில் ஜெயிக்கலைன்னா bjp க்கு பெரிய விளைவுகள் இருக்கும். அதை எப்படி சமாளிக்க போகிறாங்கன்னு தெரியல. டெய்லி ரணகலமாக போகுது. நம்ம சொன்னோம்ல நாலு மேட்ரு, இந்த நாலு மேட்டரில் வக்பு வாரிய மேட்ரு உங்க உயிர் மேட்ரு, பொது சிவில் சட்டம் தொடர்ந்து நினச்சிட்டு இருக்காங்க. வக்பு இது எல்லாத்தையும் செயல்படுத்த முடியாமல் modi பொம்மையாக உருவாக்கி உட்கார்ந்துருக்காருங்கிற இமேஜ் வெளியில பரவ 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 அது modi க்கான நாற்காலியை ஆட்டம் கண்டுவிடும். நிதிஷும் மதிக்க மாட்டார், இப்பயே மதிக்கிறதுல நாயுடும் மதிக்கவே மாட்டாங்க. இந்த ரெண்டு ஸ்டேட்ல நீங்கள் அவுட் ஆச்சிங்கன்னா bjp யோட எதிர்காலம் காலி. அதுக்கு நடுவில் பிரியங்கா காந்தியோடைய பேச்சு, rahulgandhiயோடைய பேச்சு, நேரு எந்த நேரு குடும்பத்தை வந்து நீங்கள் வேணாம் வேணான்னீங்களோ அந்த ரெண்டு பேர் பொழந்து கட்டுறதுல modi ஓடி ஒளிவார். இது நிச்சயமாக நடக்க போகுது. இதனால தான் bjp யால் என்ன பேசுறதுன்னு தெரியாமல் இருக்குது. எல்லா மிஷினரியும் முடக்கி விட்டுருக்காங்க. நீங்கள் இதில் பார்த்தீங்கன்னா நம்ம மகாராஷ்டிராவில் என்ன பேசணும்னு தெரியாமல் சி பிரைம் மினிஸ்டர் பேசுகிறார். நகர்ப்புற நர்ஸ் நக்சல்ங்கிறாரு. ரெண்டு ஜ சமூகங்களுக்கிடையே வந்து மதத்தை மத ரீதியாக பிளவு ஏற்படுத்து இவர் என்னென்ன பண்றாரோ அந்த congress ஐ சொல்றார். அப்ப இவருக்கே தெரியுது இவர் பண்றது தப்புன்னு. இன்னொரு பக்கம் வந்து இந்துக்களையே ஒன்று கூடுங்கள், இந்துக்களையே ஒன்று கூடுங்கிறாங்க. இதுவே தப்பு. அரசியலமைப்பு சட்டத்தின்படி மதச்சார்பற்ற நாட்டில் இந்த ஒரே மதத்தை ஒன்று கூடுங்கள்னு சொல்றது மாபெரும் தவறு. இதுக்கே அவர் மேலே சார்ஜ் ஷீட் போடலாம். பிரதமருங்கிற இங்கே நம்ம ஆளுநருக்கு நிறைய சட்ட பாதுகாப்பு இருக்குது, பிரதமருக்கு நிறைய சட்ட பாதுகாப்பு இருக்குது. இதனால இந்த வரக்கூடிய நாடாளுமன்ற கூட்டத்தொடர் ரணகாலமாகும். இந்த ஒரே நாடு ஏதோ ஒன்று நிறைவேற்ற அவங்க பார்ப்பாங்க. நிறைவேற்றுறதுக்குன்னா modi யோட இமேஜை தூக்கி நிறுத்தணுங்கிறாங்க. ஒரே நாடு ஒரே தேர்தல் வரப்போறது இல்லை, வக்பு வாரிய பில்லும் நடக்க போறது இல்லை. இன்னும் சொல்றதுன்னா அந்த இது நம்ம பேர் என்னது, காஷ்மீர் முந்நூற்றி எழுபது, அதுவும் அதே மாதிரி காஷ்மீர் முந்நூற்றி எழுபதை பொறுத்த வரைக்கும் நமக்கு மாறுபட்ட கருத்து இருக்குது. அது வந்து modi வந்து இருக்கிற வரை அது வச்சுட்டு தான் இருப்பார். அதை ஒன்றும் பண்ண முடியாது, நீங்கள் ஏதாவது பிரச்சனை பண்ணிக்கிட்டே தான் இருப்பார். அமுல்படுத்திட்டாங்க. மற்ற விஷயங்களில் இவர்களுக்கான ஆட்டம் ஆரம்பித்து விட்டது. இந்த ரெண்டு மாநில தேர்வுகள் தே தேர்தல்கள் நீங்கள் எல்லாம் நினைக்கிறாங்களே, எல்லாம் இப்படி தான் சொல்றீங்க, கடைசியில் bjp ஜெயிச்சிரும்னு. தொடர்ச்சியாக bjp ஜெயிச்சுட்டே இருக்க முடியாது இல்லைங்க. அது எப்படிங்க அது? இப்போ காஷ்மீரில் ஜெயிக்க வேண்டியதானே, முன்பு பின்பெல்லாம் வரும். அதனால் நம்மை பொறுத்தவரை உறுதியாக இருக்கும். நம்ம congress ஐ நம்பல, நம்ம உத்தவையும் சரத்பவாரை நம்புறோம். அவங்க எப்படி ஜெயிக்க வச்சிருவாங்க. ஹேமந்த் சோரனை நம்புறோம், அவர் லோக்கல்ல இருக்கார், ஜெயிக்க வச்சிருவாரு. பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க அண்ட் உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.